ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து கருப்பு உளுந்து கஞ்சி தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நான் கால் கிலோ கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இது நல்லா ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு ஒரு டவா வச்சு நல்லா சூடான வாட்டி நம்ம உளுந்து சேர்த்து சிம்மில் வச்சு நம்ம லைட்டாக வறுத்துக்கிட்டே இருக்கணும். அது நல்லா ஃப்ளேவர் வர வரைக்கும் நம்ம மெதுவாக வறுத்து எடுத்தாக்கா அப்போ தான் நல்லாயிருக்கும். ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், சீக்கிரமாக கருகிடும். அதனால் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம மெதுவாக நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா நல்ல வாசனை வருது. இந்த பதம் நல்லா கரெக்டாக இருக்கும். கருப்பு உளுந்து கஞ்சிலாம் அடிக்கடிக்கு நீங்கள் சேர்த்துங்க. வா வாரத்துக்கு மூணு தடவையாச்சும் சேர்த்துக்கிட்டாக்கா உடம்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது. பெண் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். பீரியட்ஸ் டைம்லலாம் இதெல்லாம் எலும்புக்கெல்லாம் ரொம்ப பலம். அந்த டைம்லலாம் ரொம்ப எனர்ஜி தேவைப்படும். அப்போல்லாம் இதெல்லாம் கொடுப்பாங்க நிறையா. ஸோ இப்போயும் அதே மாதிரி எல்லாம் செஞ்சு கொடுங்க. இதுக்கு நான் கால் கிலோ எடுத்ததுனால நான் மூணு டேபிள் ஸ்பூன் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். கூடவே மூணு ஏலக்காவும் எடுத்திருக்கேன். இது வந்து அந்த கலரெல்லாம் ரொம்ப டார்க்காக மாறக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம இதையும் வறுத்து எடுத்துடலாம். பச்சரிசியை இந்த அளவுக்கு வந்தாக்கா கரெக்டாக இருக்கும். கைவிடாமல் நம்ம வறுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து ரெண்டும் கலந்து நம்ம ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து நான் நாலஞ்சு மாதம் ஆனாலும் கெடாது, அப்படியே இருக்கும். ரொம்பவே நான் கெட்டு போகாது. நீங்கள் வெளியிலே வச்சா கூட மூணு நாலு மாதத்துக்கு அப்படியே இருக்கும். ஸோ இப்போ ஆற வச்சு ஃப்ரிட்ஜ் மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கு. அரிசியை நம்ம அதிகமாக சேர்க்கக்கூடாது, அது அரிசி கஞ்சியாட்டம் ஆகிடும். கால் கிலோவுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் இந்த அளவுக்கு சேர்த்தாக்கா நமக்கு போதும், கரெக்டாக இருந்துச்சு. இப்போ வந்து ஒன்றரை கப்பு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். அது நல்லா கொதித்து வந்த வாட்டி நம்ம அரை கப்பு தண்ணியில் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்து நம்ம நல்லா கலந்து ஒரு ரெண்டு மூணு கொதி வந்தால் போதும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி இது வறுத்து தான் நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் ரொம்ப நம்ம கொதிக்க விட தேவையில்லை. ஒரு ரெண்டரை ஸ்பூன் சேர்த்து நல்லா கொதித்து வந்த வாட்டி இந்த அளவுக்கு கொதித்து வந்தால் போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ கூடவே நான் கொஞ்சம் வெல்லத்தை சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி கூட நம்ம சே சேர்த்துக்கலாம். அந்த வெல்லம் கரையிற வரைக்கும் இருந்தாக்கா கரெக்டாக இருக்கும். இப்போ கருப்பு உளுந்து கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. நான் கூடவே டேஸ்ட்டுக்காக தேங்காய் துருவல் கொஞ்சமாக நான் சேர்த்துருக்கேன். இது தினைக்கும் இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு மூணு தடவையாச்சும் கண்டிப்பாக கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது சொல்லுங்கள்.